ஆர்டி உதயகுமார் சார் நான் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தலைவருந்தான் இதுவரைக்கும் நினச்சிருக்கேன் இன்னைக்கு தான் தெரிஞ்சது அபிராமி ரசிகர் மற்றும் தலைவர்னு குணா படத்தில் கமலாசன் கூட இத்தனை அபிராமி அபிராமி சொன்னதில்லை ஒரு படம் மிஸ் ஆகி போச்சுன்னா எவ்வளோ இயக்கம் எவ்வளோ புலம்பல் மேடம் சீக்கிரம் படம் ஆரம்பிக்க போகிறாரு கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க அப்போ தான் அவருக்கு சினிமாவுக்கு வந்த திருப்தி ஆகும் அவருக்கு இல்லைனா எத்தனை ஹிட் கொடுத்தாலும் சில ஃபீல் வந்து அந்த ஹிட் கொடுத்தது வந்து நிறைவு வராது சீக்கிரம் பிடிக்கணுமா ஓகே சார் ஓகே வா சார் சரி நான் இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்தவுடனே இந்த ஹீரோனி ஃபேர்லாம் கொஞ்சம் விசாரிச்சு வச்சுக்குவேன் ஏன்னா பேசும்போது வாழ்த்து பேசணும்ல ஆனால் இந்த இன்னைக்கு அந்த வேலையும் ஆர்கே சினிமன் சார் அடிச்சுட்டு போயிட்டார் நானே கேட்கல அவர் கேட்டு வச்சுருக்காரு குஷிதா கதாநாயகி பேருன்ட்டு ஆமாம் நிறைய பேரை நம்ம வேலையை குறைச்சிட்டாங்க இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனில் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறது என்னென்னா நட்பு உங்களுக்கு தயாரிப்பில் இருக்குது நான் ரொம்ப ரொம்ப நடி சொல்கிறேன் நான் ஒரு நண்பனுக்காக அவரை இயக்குனர் ஆக்கணும்னா ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் அதுக்கு நான் உண்மையிலே புரிசரை பாராட்டுறேன் அதே மாதிரி ஒரு நட்புக்காக அவர் படம் எடுத்தாலும் நம்ம டைரக்டர் வந்து கதைக்காக தான் படம் பண்ணியிருக்கார் அது ட்ரெயினில் பக்கமாக தெரிஞ்சு போச்சு கண்டன்ட் கேட்டேன் இப்போ உள்ள சமூகத்துக்கு தேவையான படம் இயக்குனர் சிந்திப்பாங்க ரசிகர்கள் படத்தை பார்த்துட்டு போயிடணும் சிந்திக்கிற வேலையெல்லாம் இயக்குநர் மக்கள் வந்து படத்தை பார்த்துட்டு போயிடணும் ஆனால் சில இயக்குனர் தான் அவரும் சிந்திச்சு மக்களையும் சிந்திக்க வைப்பாங்க இந்த படம் மக்களையும் சிந்திக்க வைக்கிற படம் ஐபிஎல் ஒரு சமூக சிந்தனையோட சமூக அக்கறையோடு கருணாநிதி அவர் படத்தை எடுத்திருக்கிறார் கருணாநிதி அப்படிங்கும்போது அது சாதாரண பெயர் இல்லை அது அது பவர்ஃபுல் பெயர் அது தமிழ் திரையுலகில் கருணாநிதி அப்படின்னா இந்த வரலாறு இருக்க வரைக்கும் அந்த பேர் சினிமாவில் இருக்கும் ஏன்னா அரசர் கதைகள் சாமி கதைகள் வெறும் பாட்டாக போய்க்கு இருந்த காலகட்டத்தில் இந்த சினிமா அப்படியே திருப்பி போட்ட படம் பராசக்தி கலைஞரோட வசனம் அதுக்கப்புறம் சினிமாவே வேறு ரூட்டில் போயிடுச்சு ஆரம்ப காலகட்டத்தில் இந்த புரொடியூசர் அந்த பேனர் நேமில் தான் டைட்டில் போடுவாங்க ஏவியமின் வாழ்க்கை அது மாதிரி தேவரின் தெய்வம் ஜெமினியின் ஒளி விளக்கு இப்படி பேனர் போட்டு தான் டைட்டில் வரும் அதுக்கப்புறம் இயக்குனர் காலம் வரும்போது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது ஸ்ரீதர் சார் அவர் வந்ததுக்கப்புறம் தான் ஸ்ரீதரின் ஒரு ஆலயம் அப்படி அப்புறம் பாலச்சந்தரின் அப்புறம் பாரதி ராஜாவின் அது அவர் ஆரம்பட்டும் ஒரு புடிசர் பேர் போகிறது ஓகே இயக்குனர் விட்டு அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க பேர் போடுறது ஓகே ஆனால் ஒரு வசனகர்த்தா அவர் பேரை போட்டு ஒரு டைட்டில் வர்றது அந்த கருணாநிதிங்கிற வார்த்தை பேர் கருணாநிதியின் பராசக்தி கருணாநிதியின் பூம்புகார் அங்கே பேனர் இருக்காது டைரக்டரும் கீழே இருப்பாங்க அப்போ ஒரு வசனத்தை அந்த ஒரு படத்தை தாங்கி நிற்கிறார் கருணாநிதியின் போட்டு போகிற அளவுக்கு அதனால் சில நேரங்களில் நம்ம பேரை காப்பாற்றுறமோ இல்லையோ அவங்க பேரையும் காப்பாற்றணும் என்னடி சார் இப்போ உங்கள் பேரை காப்பாத்திரம் இல்லையோ நீங்கள் அவர் பேரும் காப்பாற்றுற நிலைமையில் இப்போ அதனால் நீ நான் என்ன சொன்னால் இந்த படம் வெற்றிக்கு அப்புறம் நீங்கள் தொடர்ந்து வெற்றி கொடுத்து இயக்குனர் கருணாநிதியின் அப்படின்னு டைட்டில் போகிற அளவுக்கு நீங்கள் வெற்றி அடையணும் இந்த இது பார்க்கும்போது சந்தோஷம் ஏன்னா டைரக்டர் பை கருணாநிதி சமீபத்தில் ரொம்ப ஒரு வேதனான விஷயம் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா நிறைய விளம்பரங்களை பார்த்தோம் சார் படம் தூங்கும்போது அந்த தயாரிப்பாளரும் இயக்குனரும் நல்லா நட்பாக கட்டி பிடிச்சி மாலையை மாற்றிக்கிட்டு மணப்பெண் மாதிரி வி மாலையை போட வி மாலையை போட அப்பெல்லாம் கட்டி பிடிப்பாங்க படம் போது அது இல்லை பெருமாள படத்துக்கு நான் சொல்கிறேன் நிறைய ஆடை விளாஞ்சி போயிருக்கோம் திடீர்னு உதயகுமார் சார் யார் இயக்குனர் யார் பா இயக்குனர் வந்திருக்க மாட்டார் கூப்பிட்ருக்க மாட்டாங்க அப்போ பிடிச்ச ஒரு பிரச்சனை வரும்போது இயக்குனரே அவாய்ட் பண்ணிடுறாங்க என்னென்னா நிறைய விளம்பரங்களை பார்த்தல ஒரு நாலஞ்சு படம் அந்த டைட்டில் கீழே இப்போ இதில் இருக்கிற கருணாநிதி போல்டாக இருக்கும் அப்போ பிடிச்சிரு பேரும் போல்டாக இருக்கும் மற்ற அந்த பிஆர்ஓஸ் டி சில்ஸு இதெல்லாம் ஒரு லெவலில் இருக்கும் ஒரு நாலஞ்சு படத்தில் இயக்குனர் பேர் அந்த பிஆர்ஓ சில்ஸ் அந்த அந்தல சேர்த்து போடுறாங்க அதுக்கான இடம் இல்லை பழமைப்படுத்தாங்க அப்போ இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் ஏதாவது பிரச்சனைங்கும் போது அவங்க கடைசியாக இந்த விளம்பரத்துலேயும் இதில் தான் ஒரு பழி வாங்குறாங்க அது இருக்கக்கூடாது ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் இயக்குநருக்கும் பிடிச்சிருந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் ஆனால் இயக்குனருக்கான இடத்த தான் அந்த படத்துக்கு மதிப்பு நீங்கள் இயக்குனர் பேர் இட்டுடி பண்ணிங்கன்னா அது படத்துக்கே மதிப்புலாம் போயிடும் பார்க்குறவங்களுக்கு அது இயக்குனருக்கான இடத்துல இயக்குனர் பேர் இருக்கணும் நீங்கள் உங்கள் பிரச்சனைக்கும் போது இயக்குனர் பேரை போடாமல் விட்டிய இல்லைனா சின்னதாக போட்டு விட்டுறீ அது தப்பு அது வந்து ஒரு படைப்பை இன்றைக்கி பலவனப்படுத்தாதிய நீ இயக்குநரை தரிப்பிடத்தில் நீ சம்பளம் கொடுக்காமல் இருங்க மற்ற வேணும் பண்ணுங்க நீங்கள் அந்த விளம்பரம் படைப்புங்கிறது அதுக்கானது கொடுக்கணும் இப்போ அப்பா பையனுக்கு பிரச்சனை பையன் இன்சூர் மாற்ற முடியுமா யாருந்தும் பிரச்சனை இருந்தாலும் அந்த பையன் இன்சூர் அப்போ இப்போ போட முடியாது இன்னொரு பேர் இப்போ போட முடியாது அது மாதிரி புட்டிச்சருக்கும் இயக்குனருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அந்த அந்த விளம்பரத்தில் இயக்குநர் இடத்த கொடுக்கணும் கருணாநிதி ஓல்டாக இருக்குது சார் உங்கள் டிசைனில் நான் ரெண்டு மூணு நிமிஷத்தில் மிஸ் பண்ணிட்டேன் இங்கே பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது அப்போ தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்குமான நட்பு சந்தோஷம் இன்றைக்கி நீடிச்சிக்கிறதுக்கு எப்பவும் நீடிக்கணும் அப்புறம் கிஷோர் சார் கிஷோர் சார் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னு சொன்னாலே அந்த படம் நல்ல கதையும் சொன்ன படமாக தான் இருக்கும் ஏன்னா அவர் எல்லா படத்தையும் ஒத்துக்கிறது இல்லை கதையை கேட்டு அவருக்கு சரியாக தான் ஒத்துக்குவார் கிஷோர் நடிக்கிறாரனால கதை நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவன் பாக்கிரா சார் வந்து உள்ளே பேசிக்கிருந்தோம் இருந்தோம் மிஸ்டேட்டு தான் இங்கே இருந்தார் அவர் கொஞ்சம் ஆதங்கப்பட்டார் போகிற பாடல்கள்லாம் திருப்பி வாங்கலாம் பாடுற மாதிரி இல்லை கேட்குற மாதிரி இருக்குது யாரும் திருப்பி பாடுற மாதிரி இல்லை பாடவும் முடியலை பில் பண்ணியிருந்தார் ஆனால் இந்த ஐபிஎல் பட பாடல்கள் அனைத்தும் நாங்களும் பாடுற மாதிரி இருக்கு எப்போ ஒரு பாடலை கேட்டு திருப்பி மக்களும் பாடுறாங்களோ அதான் சிறந்த பாடல் போய் போயிச்சு சேரும் வார்த்தையில் மடக்கி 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 சிலதெல்லாம் பாவம் இந்த கார்த்திக் சார் இருக்கார் மோன் சார் கவிஞர்கள்லாம் பாவம் சில நேரத்தில் சில இடத்துல கொடுத்து வார்த்தையை மடக்கி இது பண்ணி விடுவாங்க இதில் தெளிவாக இருக்குது எனக்கு பிடிச்ச பாடலில் இன்னொன்று பிரம்மாணைக்கு அப்புறம் ஒரு கருத்துள்ள பாடல் அப்போது அப்போது இப்போது இப்போது வச்சு செஞ்சிட்டாங்க இப்போ என்ன அப்போது கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் படத்தில் இந்த மாதிரி இந்த அப்போ நாட்டு நடப்பை பற்றி சில பாடல் போடுவார் இப்போ அந்த காலத்துலேயே இப்போ சங்கீத அது மாதிரி இப்போ பாட்டே வந்ததில்லை இப்போ சரியாக இருக்குது சார் ஒரு பெண்கள் அப்போ இப்போ இருக்காங்க இப்போ எப்படி இருக்காங்க சொல்லி ஆகணும் யாரும் சொல்கிறது எல்லாருமே அப்படியே போயிருந்தால் ஒரு கலாச்சாரத்தையும் பண்பாடியும் சில நேரங்களில் கதையிலையும் பதிவு பதிவு பண்ணணும் பாடலையும் பதிவு பண்ணணும் அது நல்ல கலைஞனுக்கு அழகு நல்ல கவிஞனுக்கு அழகு நல்ல இசையாக பலருக்கு அழகு அந்த ஒரு பாடல் சமூக கரையை காட்டுது அதுக்கு இந்த மிஸ் டைரக்டருக்கு அஸ்வினுக்கு பாடலாசு எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் டிடிஎஃப் வாசன் கதாநாயகன் நானும் சில மணி சார் கூட ட்ரெய்லர் பார்த்தோம் பாட்டெலாம் பார்த்தோம் எங்கிட்டையும் கேட்டார் சார் எப்படி சார் அதை டெவலப் பண்ணிக்கணுமா சார் நான் என்ன சார் பண்ணணும் ரொம்ப ரொம்ப கேட்டார் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம் அவ்வளோதான் சொன்ன மாதிரி கொஞ்சம் இந்த இந்த பைக் ரேஸு இதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கணும் ஏன்னா உங்களை நம்பி இனிமேல் பணம் போடுவாங்க புடி சார் கோடிக்கணக்கில் போடுவாங்க அப்போ நீ சினிமாவில் நடிக்க வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி விளையாட்டுகள் கொஞ்சம் குறைச்சிக்கணும் ஏன்னா நம்மளை நம்பி புதுசில மூல ஒரு மூலதனம் போடும்போது கோடிக்கணக்கில் போடும்போது அதுக்கு நம்ம முழுக்க முழுக்க அதுக்கு பொறுப்பாக இருக்கணும் அதை விட முக்கியமான ஒன்று எப்படின்னா இப்போ உள்ள வர ஹீரோக்களுக்கு இந்த படம் கிட்ட ஆயிரும் இதுக்கப்புறம் நீங்கள் மார்க்கெட்டுக்கு வந்து பெரிய மார்க்கெட்டு வந்துடுவீங்க அது கண்டிப்பாக கன்ஃபார்ம் சில படங்கள் நம்மளுக்கு எல்லாேருக்கும் பொங்கலுக்கும் சரி சினிமாக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு புது ஹீரோ ஜெயிக்கணும் சின்ன ஹீரோக்கள் படம் ஜெயிக்கணும் எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கும் ஜெயிக்கும் போது எல்லாம் தான் நம்ம சந்தோஷப்படுறோம் ஆனால் ஒரு படம் ஜெயிச்ச உடனே டக்குனு சம்பளம் எகிரிடுது இங்கே உதவி இயக்குநர்கள் நிறைய பேர் கதையை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அவங்க பட்ஜெட் ஓகே ஒரு இப்போதைக்கு மூணு கோடிங்கிறது ஒரு பட்ஜெட்டாக இருக்குது அப்போ ஒரு ஹீரோ ஜெயிக்கிறா ஓகே புது ஹீரோ ஜெயிச்சிட்டாரு இவர்கிட்ட போனோன்னா இந்த பட்ஜெட்டில் நம்ம கதை பண்ணிடலாம் அன்பு சம்பளம் கேட்கும்போது என்ன படிச்சுட்டோ அந்த சம்பளத்தை ஹீரோ கேட்குறாரு அப்போ அங்கேயே மாட்டிக்கிது படிப்படியாக சம்பளத்தை கூட்டிக்கணும் இன்னும் ஒன்றே ஒன்று முக்கியமான எப்படின்னா ஹீரோக்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஜெயிச்ச உடனே தனியாக ஒரு பிஆர்ஓ வைக்க பிஆர்ஓ வைக்கிறீங்க தனியாக ஒரு மேனேஜர் வைக்கிறீங்க அப்புறம் உங்களுக்காக பெர்சனலாக மேக்கப் மேன் பெருசனாக காஸ்ட்யூமர் ஃபைட்டு கற்றுக்கிறீங்க டான்ஸ் கற்றுக்குறீங்க விட முக்கியம் உங்களுக்கு ஸ்டோரி நாலேஜ் வேணும் கதை நாலேஜ் வேணும் கதை தான் உங்களை ஒரு காலம் உங்களை சினிமாவில் வைக்கும் இப்போ அது இல்லை ஒரு காலத்தில் ப்ரொடியூசர் கதை கேட்டார் அந்த கதை நல்லா இருந்துச்சுன்னா இந்த கதைக்கு இந்த ஹீரோ சரியாக இருப்பார் அப்படின்னா அந்த அந்த ஹீரோட்ட போய் கதை சொல்லி அப்படி போய்க்கிருச்சு இப்போது ஹீரோக்குள்ளே தான் நிறைய கதையில் தீர்மானிக்கிற போஸ்டில் இருக்கும்போது கதாநாயகர்களுக்கு கதை நாலேஜ் வேணும் இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை காஷ்மீர் வைக்கிற மாதிரி பெருசில் மேக்கப் பண்ண வைக்கிற மாதிரி பெருசில் பிஆர்ஓ வைக்கிற மாதிரி கதை கேட்குறக்கு ஒரு ஆள சார் அது பெரிய செலவாக போகிற இல்லை சார் ஒன்றுமே இல்லை சார் நீங்கள் நல்ல கதை ஞானம் உள்ளவங்க எத்தனை சினிமாவில் இருக்காங்க எத்தனை கதாசிரியர் இருக்காங்க உலக சினிமா தெரிஞ்சு எத்தனை பேர் இங்கே கதாச்சு கதாச்சாரம் இயக்குனர் இங்கே இருக்காங்க நீங்கள் மற்றதுக்கெலாம் பிரச்சனை ஆள் வைக்கும்போது ஒரு படைப்பு நீங்கள் நடிக்கிற படம் பெரிய ஹிட் ஆகணும் தொடர்ந்து சினிமாவில் இருக்கணும் அப்படிங்கும்போது கதை கேட்கறதுக்குன்னு கூட நல்ல ஆளை வச்சுக்கோங்க தேவைப்படுதா இயக்கம் சிக்கத்துக்கு வாங்க இந்த தலைவர் இருக்கார் ஆயிரம் இருக்காங்க சார் ஸ்டோரி நாலேஜ் சொல்லுவாங்க எங்கள் கூட நீங்கள் அதில் தேர்ந்தெடுங்க ஒரு ஆள் கூட வச்சுங்க பூசா வர கதாநாயகர்கள் ஏன்னா ஒரு பத்து பஞ்சம் படம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கதை நாளை செஞ்சிடும் அவங்க கதை கேட்கலாம் பூசா ஒரு ரெண்டு படம் ஜெயிச்ச உடனே நீங்கள் வேறு மாதிரி போயிடுவீங்க அப்போ பூசா வர கதாநாயகர்கள் தயவுசு ஸ்டோரி கேட்கறக்குன்னு நீங்கள் ஆளை வச்சுக்கோங்க உங்களுக்கு வெற்றி நிரந்தரமாக இருக்கும் இந்த ஐபிஎல் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் அஸ்வின் சாங்ஸ்லாம் சூப்பர் உங்கள் வரிகள் என்ன சூப்பர் ஆர்ட் டைரக்டர் ஆ சின்ன சொல்லுவாங்களே தோற்றத்தை பச்செல்லாம் யாரும் கணக்கு விட முடியாது திறம்புதான் இங்கே முக்கியம் இங்கே தோற்றமே முக்கியம் இல்லை இந்த குழு மிகப்பெரிய வெட்டி அடைந்து தொடர்ந்து நீங்கள் நட்புக்காக எடுத்தீங்க நீ தொடர்ந்து சினிமாவுக்காக தொடர்ந்து எடுங்க நன்றி வணக்கம்